வணக்கம் நண்பர்களே. ஒரு கோயில், ஒரு பெரிய கோவில். அங்கே வந்து யானையை வந்து ஒரு இரும்பு சங்கிலியால் கட்டி போட்டிருக்காங்க. அந்த வழியாக மக்கள் நிறையா பேர் போகிறாங்க. பார்த்துட்டு இவ்வளோ பெரிய பலம் கொண்ட யானை ஈஸியாக இந்த இரும்பு சங்கிலி வந்து அத்துட்டு வந்துடலாமே, ஏன்னா இரும்பு சங்கிலி ரொம்ப மெலிசாக இருக்குது. யானை பாகன்ட்டு கேட்குறாங்க, இதை அத்துக்கிட்டு வந்துருமே, நீங்கள் இந்த சங்கிலியில் போய் கட்டி போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி எல்லோரும் கேட்குறாங்க. அதுக்கு வந்து அந்த யானை பாகன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லைங்க, இது கண்டிப்பாக இரும்பு சங்கிலி மெலிசாக தான் இருக்குது, அந்த யானை முயற்சி பண்ணுனா ஈஸியாக அத்துக்கலாம், ஆனால் அந்த யானை முயற்சி பண்ணாது அப்படின்னு சொல்லி அந்த யானை பாகன் சிரித்து கொண்டே சொல்கிறார். மக்களுக்கும் ஒன்றுமே புரியல, ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. ஏன்னா இந்த யானை குட்டியாக இருக்கும் பொழுது இருந்தே, அதாவது குட்டி யானையாக இருக்கும் பொழுது இருந்தே நான் இதே இரும்பு மெல்லிய சங்கிலியில் தான் கட்டி போட்டிருந்தேன். அப்போ இந்த குட்டியாக இருக்கும்போது ரொம்ப முயற்சி பண்ணி பண்ணி பார்த்துச்சு, அதனால் இந்த இரும்பு சங்கிலியை அக்க முடியல. ஸோ அது என்ன நினச்சிக்கிச்சு அப்படின்னா, இனிமேல் நம்மளால் வாழ்க்கையில் இந்த இரும்பு சங்கிலி அக்க முடியும்னு நினச்சிட்டு முயற்சி பண்ணுறதை விட்டுருச்சு. அதனால பயம் இல்லாமல் இதே சங்கிலி யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், அதுவும் அத்துக்கிட்டு போகிறதில்ல அப்படின்னு சொல்லி யானை பாகன் சொல்கிறார். ஸோ இந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நாமளும் இப்படித்தாங்க ஒரு சில முயற்சி பண்ணுவோம், தோத்துட்டோம் அப்படின்னா நம்ம மனசை விட்டுருவோம். சரி, இனிமேல் வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கவே முடியாதுன்னு சொல்லி அந்த முயற்சியை கை விட்டுருவோம், திரும்ப முயற்சி பண்ணவே மாட்டோம். அந்த யானை மாதிரி இல்லாமல் கண்டிப்பாக நாமளும் ஒரு நாள் ஜெயிப்போம், முயற்சியை கைவிடாமல் இருந்தால். இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.